ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. நம்ம ஏற்கனவே இன்னும் கொஞ்சம் சாதிக்கலாம் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே நிறைய கருத்துக்கள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக திட்டமிடலாம், அதாவது பிளான் பண்ணுறது. எந்த ஒரு விஷயமானாலும் பிளான் பண்ணி தான் பண்ணணும். நம்ம வடிவேல் சார் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி பிளான் பண்ணி பண்ணலைன்னா இப்படித்தான் நடக்கும். அது என்ன உண்மைதாங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயமுமே பிளான் பண்ணி தான் பண்ணணும். திட்டமிடுதல் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப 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 முக்கியமானது. அது நீங்கள் வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வெளியில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, திட்டமிடுதல் அப்படிங்கிறது ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்ச லட்சியத்தை அடைய முடியும். ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. முன்னொரு காலத்தில் பார்த்திங்கன்னா காசியில் ஒரு சட்டம் இருந்துச்சு. அது என்ன சட்டம் தெரியுமா? யார் வேணாலும் ராஜா வாங்கிக்கலாம். நான் ராஜா வாங்கணும்ப்பா அப்படி அப்படி வந்தீங்கன்னா உடனே உங்களை அரியணையில் உட்கார வச்சு உங்களுக்கு ராஜாவாக முடிசூட்டி ராஜாவுக்கு என்னென்ன பண்ணுவாங்களோ எல்லாம் பண்ணுவாங்க, ஆட்சி அதிகாரம் எல்லாம் கொடுத்துருவாங்க. ஆனால் அவங்களோட ஆட்சி காலம் பார்த்திங்கன்னா 5 வருஷம்தான். சரிங்களா? 5 வருஷம்தான் ஆட்சி காலம். அதுக்கப்புறம் அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, கங்கை ஆற்று கரைக்கு அடுத்த பக்கம் இருக்கிற ஒரு அடர்ந்த காட்டில் கொண்டு அங்கே விட்டுருவாங்க. அங்கே என்ன இருக்கும்? நமிதாவும் நயன்தாராவும் இருக்க மாட்டாங்க. சிங்கம், புலி, கரடின்னு கொடிய விலங்குகள் தான் இருக்கும். என்ன பண்ணும் அது? ராஜாவை பிரேக்ஃபாஸ்ட்க்கோ டின்னருக்கோ வச்சு வச்சு சாப்பிட்டு முடிச்சிடும். இதுதான் நடக்கும். ஸோ இந்த சட்டத்துக்கு பயந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாருமே ராஜாவாகிறதுக்கு வரமாட்டாங்க. அரியணை காலியாகவே இருந்துச்சு. இருந்தாலும் துணிச்சலாக ஒருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் ராஜாவாகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆட்சி அவங்கக்கிட்ட கொடுத்துட்டாங்க, செங்கோல் கொடுத்துட்டாங்க, முடி சூட்டியாச்சு, திருவிழா கோலமாக இருக்குது நாடே. அப்படியே 5 வருஷம் ஓடுது. 5 வருஷம் ஆட்சி புரிகிறாரு. 5 வருஷம் முடிஞ்சிச்சு. மக்கள் எல்லாரும் கங்கை கரையோரமாக அப்படியே கூடியிருக்காங்க. எல்லார் முகத்துலேயும் சோகம். ஐயோ, கொண்டு காட்டில் விட போகிறாங்களே, இறந்துருவாரே அப்படிங்கிற ஒரு சோகம் மூழ்கி இருக்குது. ராஜா வராரு. ராஜா சும்மா அப்படியே எப்படி வராருன்னா, காட்டில் கொண்டு விட போகிறாங்க அப்படிங்கிற இதில் வரல. அவர் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அதே அந்த மன்னர் உடையில நல்லா நிறைய நகை போட்டுக்கிட்டு, நல்லா வைரம் பதிச்ச அந்த வாள், அப்புறம் செங்கோல் எல்லாம் எடுத்துக்கிட்டு சும்மா அப்படியே ஜக ஜக நிறைய நகைலாம், ராஜாலாம் நெக்லஸ்லாம், கவர்னர் மாலைலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நிறைய நிறைய மாலைலாம் போட்டுட்டு வந்து நிற்கிறாரு. அப்போது அவருக்கான படகு வருது. படகு வந்து எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் சாதாரண படகு. உடனே இவருக்கு கோவம், என்னது இது, மன்னர் போகிற படகா இது, என் படகை வேணாம், இதோட நல்லா பெருசாக நல்லா சூப்பராக கொண்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மன்னருக்கு நல்லா பூவால் அலங்காரம் பண்ணி நல்லா அதோட பெரிய படகாக வருது. மன்னர் அதில் ஏறி மக்களுக்கு அப்படியே கை காமிச்சிட்டு போகிறாரு. மக்களெல்லாம் சோகமாக பார்க்குறாங்க, என்னது இது, இவர் எங்கே போகிறத நினச்சிட்டு போயிட்டுருக்காரு, இவ்வளோ சந்தோஷமாக போயிட்டுருக்காரு, சாக போகிறத வச்சு கொஞ்சம் கூட கவலையே இல்லையா இவருக்கு அப்படிங்கிறாங்க. அதே கேள்வி தான் அந்த படகை ஓட்டுற படகோட்டிக்கு.
படகோட்டி மன்னர் தான் அந்த படகுல இருக்கிறாங்க. அந்த படகோட்டிக்கும் அதே சந்தேகம். மன்னர்கிட்ட கேட்குறான். இவன் யோசிக்கிறான், என்னது இது இவ்வளோ சந்தோஷமாக வராரு, இது வரைக்கும் எத்தனையோ மன்னர்களை கொண்டு அங்கே விட்டுருக்கேன், ஆனால் அவங்கெல்லாம் பயந்து அழுதுகிட்டு இப்படி தானே வந்து வருவாங்க, இவர் என்ன இவ்வளோ சந்தோஷமாக கம்பீரமாக அப்புறம் ஒரு மன மகிழ்ச்சியாக புத்துணர்ச்சியாக வராருன்ட்டு இவருக்கு பொறுக்க கொள்ளலை. கேட்டுருவோம், என்ன ஆனாலும் சரி கேட்டுறணும் அப்படின்ட்டு மன்னர்கிட்ட கேட்டார். மன்னா, நான் எத்தனையோ பேர் கொண்டு விட்டுருக்கேன், யாருமே இப்படி சந்தோஷம் போக மாட்டாங்க, நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அவர் சொல்கிறாரு, நான் ஆட்சிக்கு வந்தேன்ல, நான் ஆட்சி புரிந்தது 5 வருஷம். அதை மொதல் வருஷம் நான் பண்ண வேலை என்னென்னா, ஒரு 1000 வேட்டைக்காரர்களை வெளிநாடுகள்லேருந்து வெளியூர்லேருந்து நான் தேர்ந்தெடுத்து இந்த காட்டுக்கு நான் அனுப்பி வச்சேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மனிதர்களை தாக்கக்கூடிய கொடிய விலங்குகளை அவங்க வந்து கொன்னுட்டாங்க. ஒரு விஷயம் வச்சா. ரெண்டாவது நான் என்ன பண்ணேன்னா, ரெண்டாவது வருஷம் நான் என்ன பண்ணேன்னா, விவசாயம் பண்ணணும்னு ஆர்வம் இருக்கிற விவசாயிங்களை இந்த இடத்துக்கு நான் அனுப்பி வச்சேன். விவசாயிங்க, அப்புறம் இந்த மரத்தச்சு வேலை பார்க்குறவங்க, அப்படிப்பட்டவங்க நான் என்ன இந்த இடத்துக்கு நான் அனுப்பி வச்சேன். அதனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு 2 வருஷத்துலேயே அவங்க அந்த காட்டை அந்த மண்ணை பதப்படுத்தி விவசாயம் பண்ணி இப்போ அந்த ஊர் வந்து செல்வ செழிப்பாக இருக்குது. மூணாவது வருஷம் என்ன பண்ணேன்னா, கட்டிடம் கட்டுறவாங்கல்ல, கட்டிடம் கட்டுறவங்கள நான் அனுப்பி வச்சேன். இதனால அந்த ஊரில் நிறைய பில்டிங் இருக்குது. நாலாவது வருஷம் ஓரளவுக்கு நல்லா ஓரளவுக்கு நூல்கள் கற்றுக்கிட்ட அறிஞர்களை படித்தவங்களை அந்த ஊருக்கு அனுப்பி வச்சேன். அதனால் அந்த இடத்துல இப்போ ஒரு தனி ஒரு அரசாங்கமே நடந்துகிட்ருக்கு. இப்போ நான் அங்கே போகிறது சாதாரண மனுஷனாக இருக்க போகிறல, நான் அங்கே வாழ போகிறேன், மன்னராக ஆள போகிறேன். நான் மன்னராக தான் இருந்தேன், இனிமேலும் மன்னராக தான் இருப்பேன், நான் சாகும்போது மன்னராக தான் சாவேன் அப்படிங்கிற முடிவில் தான் நான் அந்த 5 வருஷம் நான் திட்டம் போட்டு நான் எல்லாம் பண்ணினேன். இப்போ அந்த இடத்துல ஒரு நாடு எனக்காக காத்திட்ருக்கு, காத்து கொண்டிருக்கிறது. நான் மன்னராகவே வாழப்போகிறேன், மன்னராக ஆளப்போகிறேன். நீ ஏன்னா என்கிட்ட அரசாங்க படகோட்டியாக வேலைக்கு சேர்ந்துக்கன்ட்டு அவரே வேலைக்கு சேர்த்துக்கிட்டாராம். நல்லா இருக்குல்ல? நம்ம வாழ்க்கையிலையும் இப்படி தான். நம்ம இப்போ நம்ம லைஃப் போயிட்டுருக்குது. நம்மளுக்கு என்னென்னா ஒரு கோல் செட் பண்ணணும். அந்த கோல், இலக்கு, அதை செட் பண்ணி அதை அடைய நம்ம என்ன திட்டம் போடணும். திட்டம் தீட்டி அதை நோக்கி வேகமாக பயணிக்கணும். அதுக்காக கரெக்டாக பிளான் பண்ணணும். இப்போது நிறைய பேர் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வேலை பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. இப்போ நிறைய பேர் நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கல எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்கன்னு தெரில. உங்களுக்கு நான் கேட்டுக்கிறேன், நீங்கள் ரிட்டையர்ட் ஆக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அப்புறம் உங்கள் லைஃபோட பிளான் என்ன? ரிட்டையர்ட் ஆக வேலை செய்யும்போது உங்களுக்கு இவ்வளோ ஒரு சம்பளம் கிடைக்கும், ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் விட கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதை வச்சு நம்மளால் லைஃப்பை ரன் பண்ண முடியலையே, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரி, இல்லை நான் என் பையன் கூட இருப்பேன். அப்படியா? உங்கள் மருமக உங்களை ஏற்றுப்பாங்களா?
ஓகே, நல்ல மருமகளாக வந்தால் ஓகே தான். இன்றைக்கி எத்தனையோ பேர் அவங்க பெற்றவங்களை கொண்டு முதியோர் இல்லத்தை விடுறாங்க, நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். சரி, இல்லை எனக்கு பையன் இல்லை, நான் என் மக கூடயே இருந்துருவேன். அதுக்கு உங்கள் தன்மானம் இடம் கொடுக்குமா? மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. நம்மளால் தான் வீட்டில் இருக்கிற மாதிரி மக வீட்டில் இருக்க முடியாது இல்லையா? அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாப்பிடும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே இறங்காது. ஒருத்தவங்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நான், அதனால் சொல்கிறேன் நான். சாப்பாடு இங்கே வைப்பேன், எனக்கு இங்கே இறங்காது, ஒரு மாதிரி கில்ட்டியாக ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் நான் கேட்குறேன், தப்பாக தான் நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? அவங்க இப்போ நிறைய நோய் இருக்குது, சுகரு ப்ரெஷருன்னு நிறைய இருக்குது. இந்த நோயை எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க? அதுக்கு நான் உங்கள்கிட்ட காசு இருக்குதா? இப்போ உங்கள்கிட்ட காசு இருக்குது, உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் உங்கள் பையன் உங்களுக்காக செலவழிப்பாங்களா? அடுத்தவங்களை நம்பி வாழ்ந்துட்டு இருக்க போகிறீங்களா? உங்களுக்காக என்ன இருக்குது? நீங்கள் உங்களுக்காக நீங்கள் என்ன திட்டம் தீட்டி வச்சுருக்கீங்க? இப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, உங்கள் பையனுக்கு இவ்வளோ ஒதுக்குறீங்க, மகளுக்கு இவ்வளோ ஒதுக்குறீங்க, மகளை கல்யாணம் பண்ணணும், பையனை படிக்கணும், பையனை செட்டில் பண்ணணும் அப்படின்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லாம் யோசிச்சு வச்சுருப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இன்றைக்கி 100 கவர்மெண்ட் அதிகாரிகள், நேர்மையாக இருக்கிற கவர்மெண்ட் அதிகாரிங்கிட்ட 100 பேர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டால் அதில் 90 பேர்கிட்ட பதில் கிடையாது. ஏன்னா அவங்க வாழ்க்கை பூரா பிள்ளைங்களை வச்சே வாழ்ந்துட்டு வருவாங்க, அவங்கள நினச்சே வாழ்ந்துட்டு வராங்க. ஸோ என்ன பண்ணுறது, ஃப்யூச்சரில் அவங்கள பற்றி அவங்க யோசிக்கிறது கிடையாது. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஒரு திட்டம், ஒரு நம்மளுக்கு ஒரு இலக்கு இருக்கணும். அந்த இலக்கை நோக்கி நம்ம பயணிக்கணும். அதுக்கு ஒரு சரியான ஒரு திட்டமிடுதல் வேணும் லைஃப்பில். திட்டமிட்டால் மட்டும்தான் நம்மளோட லைஃப் வந்து பிரகாசமாக இருக்கும், பிளான் பண்ணி நடக்கும், நம்ம ஜெயிக்கவும் முடியும். இப்போ ஒரு பையன் நல்லா படிக்கிறான், விழுந்து விழுந்து படிக்கிறான். அவனோட டார்கெட் என்ன? நிறைய மார்க் வாங்கணுங்கிறது. அவன் திட்டமிட்டு அதுக்கேற்ற மாதிரி படித்தா நல்லா மார்க் வாங்குவான். உண்மை தானே? ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கிறோம், எதுக்காக? ஒரு தொழில் பண்ணணுங்கிறக்காக. அந்த தொழிலுக்கான படிப்பை நம்ம கரெக்டாக திட்டமிட்டபடி படித்தா தான் அந்த தொழிலை நம்ம அமைக்க முடியும். அதே மாதிரி இப்போது ஒரு சில வேலைகள்லாம் இருக்குது. இப்போது இந்த இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் கொண்டு வருவாங்க பார்த்துருக்கீங்களா? அவங்களோட நோக்கம் என்ன? அவங்களுக்கு நிறையா காப்பீடுகள் வந்து விற்கணும். இத்தனை காப்பீடு விற்றோன்னா அவங்களுக்கு இந்த இது கிடைக்கும். அவங்க ஒரு இலக்கு வச்சுருப்பாங்க. அந்த இலக்கை வச்சு அதுக்கேற்ற மாதிரி அந்த டார்கெட்டை அவங்க அச்சீவ் பண்ணணுங்கிறக்காக அதுக்கு ஒரு பிளான் பண்ணுவாங்க. இன்றைக்கி இத்தனை பேரை மீட் பண்ணணும், அதுக்கு இத்தனை பேரை மீட் பண்ணணும் பிளான் பண்ணுவாங்க. அவ்வளோ ஏங்க வீட்டில் எடுத்துக்கோங்க, நாளைக்கே ஹவுஸ் ஒய்ஃபில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இன்றைக்கி வேலையே முடிஞ்சிருக்காது, அதுக்குள்ளே நாளைக்கு காலையில் என்ன குழம்பு வைக்கணும், நாளைக்கு மத்தியானம் என்ன குழம்பு வைக்கணும், நாளைக்கு நைட்டுக்கு என்ன சமைக்கணும், ஸ்கூலுக்கு என்ன கொடுத்து விடணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுவாங்க. நான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து சொல்கிறேன் நான்.
ஓகேவா? இப்போ அப்படி தான் போயிட்டுருக்குது நாட்கள்லாம். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்மளுக்கு ஒரு இலக்கு இருக்கணும், அதில் ஒரு பிளான் இருக்கணும். லைஃப் இப்படியே போயிடக்கூடாது. நாளைக்கு என்ன, இன்றைக்கி நாம் எதை பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நேரத்தை உழைப்பில் கவனம் செலுத்தி எந்த அளவுக்கு திட்டமிட்டு உழைக்கிறீங்களோ அதற்கான பலன் வந்து உங்களுக்கு நாளைக்கு திரும்ப வரும். நம்ம இன்றைக்கி உழைக்கிறது எதுக்கு? நாளைக்கு நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ அதனால் அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் திட்டமிட்டு பர்ஃபெக்டாக பண்ணிங்கன்னா நாளைய வாழ்க்கை உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதே மாதிரி இன்றைக்கி திட்டம் போட்டு நீங்கள் அடுத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு வாழ்க்கையும் உங்களுக்கு அந்த மாதிரி தான் அமையும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு இலக்கு வச்சு அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு கரெக்டான வழியில், நல்ல வழியில், நேர்மையான வழியில் செய்யுங்க. கண்டிப்பாக அதுக்கான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இன்றைக்கி டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி சண்டே, ஓகே, நல்லா கறியெலாம் எடுத்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா தூங்குங்க. டிவிலாம் பார்க்காதீங்க. என் வீடியோ மட்டும் ஃபோனில் பாருங்கள், வேறு எதுவும் பார்க்காதீங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்குங்க. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக அமைந்த நாள் இந்த நாள். அனைவருக்கும் வணக்கம். அடுத்த வீடியோ வர வரைக்கும் காத்திருக்கவும். இன்னும் கொஞ்சம்.